தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தெய்வீக பாதுகாப்பு. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறிலே நான் வாசிக்கிறோம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறிலே வாசிக்கிறோம். உலகத்தில் மிக பிரசித்தி பெற்ற ஒலிம்பிக் விளையாட்டு வீராங்கனை கேபி லவ் கிளப் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு லண்டன் விளையாட்டுகளில் இரண்டு தங்கப் பதக்கங்களை பெற்றபோது இந்த வார்த்தைகளை சொன்னார். தேவன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், அவர் எப்போதும் உன் பட்சத்தில் இருக்கிறார். சில நேரங்களில் ஒரு விளையாட்டு வீராங்கனையின் இத்தகைய சொற்களை மக்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். நாம் விளையாட்டில் உனக்கு எதிராக போட்டியிடும்போது எனக்கு தேவனுடைய உதவி இருக்குமானால் நான் தோற்று போக வழியில்லை என்பதாக மக்கள் அர்த்தப்படுத்த கூடும். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்திலிருந்து ஆறுக்கு திரும்பினால் இந்த சொற்களின் பொருள் என்ன என்பதை விளங்கிக் கொள்வோம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாரத்திலே வைத்தார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகிறார். இன்னொரு மொழிபெயர்ப்பு கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என சொல்கிறது. நம் ஜீவியங்களில் கஷ்டம் வரும்போது நித்திய கிருபையும் அன்பு நிறைந்த தேவன் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எப்பொழுதும் நம் மீது கவனமாயிருந்து நமக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கிறார் என்பதே இதன் கருத்தாகும். இப்படிப்பட்ட தெய்வீக பாதுகாப்பை புரிந்து கொள்ள நாம் ஒரு ஒலிம்பிக் வெற்றி பெற்ற வீராங்கனையாக இருக்க வேண்டியதில்லை. நம்முடைய பொருளாதாரம் சீர்குலையும் போது, நம்முடைய வருமானம் நமக்கு போதுமானதாக இல்லாத பொழுது இந்த தெய்வீக பாதுகாப்பே நமக்கு தேவை. நாம் விரும்பும் உறவு துண்டிக்கப்படும் போது நமக்கு தேவையானது இந்த தெய்வீக பாதுகாப்பே. நம் சூழ்நிலை எதுவானாலும் கிறிஸ்துவை பின்பற்றும் நாம் உதவிக்காக எங்கு செல்ல வேண்டும் என அறிந்திருக்கிறோம். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். அவருடைய கிருபையில் நாம் இருக்கும்போது எந்த மனிதனுக்கும் அஞ்ச தேவையில்லை. என்னுடைய சத்துருக்களை மிதித்து போட்டு என்னுடைய கவலையில் பங்கு கொள்ள தேவன் நம்மோடு இருக்கும்போது நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? தாவீதின் நாட்களில் அவர் பிரச்சனைகளை சந்திக்க வேளையில் அவர் நம்மிலிருந்த ஒன்றே, அதுவே அவருடைய நம்பிக்கையாக இருந்தது. நம்முடைய எண்ணத்தில், சிந்தனையில், செயல்களில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று உறுதியான நம்பிக்கை இருக்கிறதா?
அப்படி இல்லை என்றால் ஆவியானவரின் உதவியை நாடுவோம். உறுதியான உண்மையான நம்பிக்கையை பெற்றுக்கொள்வோம். அதையே நாம் செயல்படுத்துவோம். அந்த நம்பிக்கையில் மற்றவர்களுக்கு வாழ்வதற்கு வழிநடத்துவோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.